உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குதே.
The next day.
அம்மா அம்மா.
டேய் என்னடா காலையில் எங்கே கிளம்பிட்ட?
என் பொண்டாட்டியை பார்க்க போகிறேம்மா.
டேய் மணி 6 தான் ஆகுது, இப்போ போய் ரேணுவை டிஸ்டர்ப் பண்ண போறியா நீ?
அம்மா நான் என் ரேணுவை பார்க்கணுமா.
இருடா, 8 மணிக்கு போ சரியா? ஏன் 6 மணிக்கு கிளம்புற?
அம்மா
இங்கே பாரு, ஒழுங்காக ஹாலில் போய் உட்காரு, காஃபி கொடுக்குறேன் குடி. அதை நான் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு, இல்லையா காஃபி குடிச்சிட்டு கூட நீ கிளம்பு, அங்கே போய் சாப்பிட்டுக்கோ ரேணு கையால். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒழுங்காக போய் ஹாலில் போய் உட்காரு, நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரி போகிறேன்.
ரொம்ப தான்டா, போ போ.
கொஞ்சமாச்சும் பையன் பாவம்னு யோசிக்கிறாங்களா? பொண்டாட்டியை பார்க்க போகலாம், சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்புவாங்களா? நான் கோவமா போய் ஹாலில் போகிறேன்.
ஐயோ கடவுளே, இந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு என்ன கஷ்டப்பட போகிறாளோ, டாக்டர் மாதிரியா நடந்துக்கிறான் இவன். சரி காஃபி போடுவோம். டேய் என்னடா சீக்கிரம் எழுந்துட்டு போலியே.
ம் ஆமாம் ஆமாம்.
அதை ஏன்டா இவ்வளோ சலிச்சுக்கிட்டு சொல்கிற? அதை நான் சொல்கிறேன் Suhana. Hi aunty, good morning. Good மார்னிங்மா. சரி சரி சொல்லுங்கள் என்னாச்சு? காலையில் 6 மணிக்கு நான் வந்துட்டு நான் ரேணுவை பார்க்க போகிறேன்னு ஒத்த காலில் நிற்கிறான். நான் திட்டி உட்காரா 8 மணிக்கு மேலே போன்னு சொன்னதுக்கு தான் சார் இவ்வளோ சலிப்பாக பேசுகிறாரு. அதானா? அட பாவி, ஏண்டா இப்படி?
பின்ன 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க போகிறேன்ல.
சரி சரி போகலாம். அதுக்கு முன்னாடி செம ஹேண்ட்ஸமாக இருக்கடா.
Thank you thank you.
அதனால தான் நான் சார் அதுவும் டிஷர்ட்டு ஜீனுலாம் கலக்கிறப்போ நான் அப்போவே நினச்சேன் இந்த ட்ரெஸ்ஸு ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தெரியலையேன்னு.
என் பொண்டாட்டியை பார்த்தா தான் அவளுக்கு ஃபார்மலாக ட்ரெஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி கேஷுவலாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான்.
ஓ பர பர. இன்னைக்கு ரேணு உன்னை பார்த்து மயங்கிருவாப்போ, செமையாக இருக்க. நானும் வரட்டா ப்ளீஸ்? எனக்கும் ரேணுவை பார்க்கணும் போல இருக்குது.
வேண்டாம் வேண்டாம், ஃபஸ்ட்டு நான் போய் பார்க்குறேன். என்ன பண்ண பார்த்துட்டு இருக்கானோ தெரில.
ம் சரி சுஹானா, இந்தாம்மா காஃபி. காஃபியை குடி ஃபஸ்ட்டு நீ. Thanks aunty.
சரி சரி நீ காஃபி குடி, டைம் எட்டாச்சு, நான் கிளம்புறேன். என் பொண்டாட்டியை பார்க்க போறேன் நீ.
அட பாவி, வாட்சிலேயே கண்ணாக இருப்பான் போல. போயிட்டு வா, வரும்போது என் மருமகளை கூட்டிகிட்டு தான் வரணும் சரியா?
ம் சரி சரிம்மா. அப்பா கிட்டேயும் வாசக்கிட்டையும் சொல்லிடு சரியா? பாய். ஏய் பாய் டி.
பாய்டா, ஆல் the best. நான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிட்டு ரெடியாக இருப்பேன், உன்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன்.
உனக்கு கொழுப்புடி, போயிட்டு வந்து வச்சுக்கிறேன் இரு ஒன்று.
போயிட்டு வா ஜெயமி, உனக்கு தான் போ.
Thanks D, bye.
எவ்வளோ சந்தோஷமாக போகிறான் பாரு. ஆமாம் ஆண்டி, ரேணு மேலே அவ்வளோ லவ். அங்கே இருக்கும்போது ரேணு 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 தான். பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன். கோபுரமே உன்னை நான் தானே நான் தானே வந்தேன் உனக்காக, சிரிக்கின்றேன் ரசிக்கின்றேன் உனக்கே உனக்காக. எனக்கு சேலை கட்டி கால் கொலுசில் தாளம் தட்டும் கன்னி பொண்ணே நின்னு கேளம்மா.
என்னவென்று வந்த பின்னால் என்னவெல்லாம் செய்வேன் என்று சேர்த்து வைத்த ஆசை சொல்லவா? Yes or no?
ம், மண்டை ஃபுல்லாக நீ தாண்டி ஓடிட்டு இருக்க. இந்த கொஞ்ச நேரம் வந்துட்டேன் நீ. அப்புறம் உங்க கூட சேர்ந்து டூயட் பாடுறேன்.
உள்ள வாங்க மாப்பிள்ள, நீங்கள் வருவீங்கன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
அத்தை, என்னாச்சு அத்தை? ஏன் உங்கள் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது? அப்புறம் என்னது இது? என்ன அத்தை, ஏன் வீடு இப்படி இருக்கு?
மாமா.
டேய், என்னாச்சு கரண்? ஏன் இப்படியெல்லாம் கலைஞ்சிருக்குடா? நீ ஏன்டா அழுவுற?
மாமா, அக்காவுக்கு கோவம் வரும். பட் இந்த அளவுக்கு கோவப்படுவான்னு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் மாமா. கோவத்தில் வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸையும் தூக்கி வீசியிருக்கா. அது அவள் கையில் அடிபட்டு ஃபுல்லாக பிளட்டு மாமா. பிளட் வர அளவுக்கு உட்காந்து அழுதுகிட்டே உட்காந்துருந்துருக்கா. நாங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப கதறி அழுதுருந்தா மாமா. கையில் வேற பிளட் வந்துகிட்டே இருந்துச்சு. நாங்கள் அவகிட்ட போனோம். கிட்ட வராதீங்கன்னு எங்கள் அவகிட்ட கூட வர விடலை மாமா. அவ்வளோ பிளட் வந்துகிட்டே இருந்துச்சு.
ஐயோ, என்னடா சொல்கிற? என்னாச்சு?
அதுக்கப்புறமேட்டு வேறு வழி இல்லாமல் ராஜா மாமா ஃபோர்ஸ் பண்ணி அவளுக்கு ஸ்லீப்பிங் பில்ஸ் கொடுத்து தூங்க வச்சு அப்புறம் தான் ஃபஸ்ட் எய்ட் பண்ணோம். அவ ஒரு சின்ன வலியை கூட தாங்க மாட்டா மாமா. பட் நேற்று கையில இருந்து பிளட் வருது கூட தெரியாமல் அழுதுகிட்டே இருந்தா.
இதெல்லாம் என்னால் தானே, நான் தானே காரணம்.
மாப்பிள்ளை, அப்படிலாம் எதுவும் இல்லை மாப்பிள்ளை. அவள் தப்பாக புரிஞ்சு அவள் கோவத்தால் அவள் இவ்வளோ பெரிய முடிவெடுத்திருக்கா. இது உங்களாலலாம் ஒன்றும் இல்லை, அவள் கோவம் தான் காரணம். ஆமாம், அவள் கோவம் தான் மாமா காரணம். நீங்கள் எதுவும் அழாதீங்க மாமா, நீங்கள் காரணம் இல்லை.
அவள் எங்கே? நான் அவளை இப்போ பார்க்கணும். போய் பார்க்கட்டுமா?
போங்க மாப்பிள்ளை, அவள் ரூமில் தான் இருக்கா.
அத்தை, நான் அவள் ரூம்குள்ளே போகலாம்ல? உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லையே?
ஐயோ, என்ன மாப்பிள்ளை இப்படி கேட்குறீங்க? அவள் உங்கள் ஒய்ஃப், நீங்கள் தாராளமாக போகலாம். போயிட்டு வாங்க.
வெறும் நெருப்பாய் கொழுந்து விட்டெரிந்தேன். அணைந்த பின்பும் மணலின் மேலே பணியாக என்னை மாறிக்கொண்டாய். உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்காதது. கேட்கும் காதலுக்கு வேறெதையும் கேட்டிட தெரியாது. அன்பை கேட்கும் காதலுக்கு சந்தேகம் தாங்கிட முடியாது.
இப்படி ஆயிடுச்சு. I am extremely sorry Renu.
Hey, how dare you? யார் கேட்டு நீ என் ரூம்குள்ள வந்த? நீ வெளியே போ ஃபர்ஸ்ட்.
ரேணு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு ரேணு, ப்ளீஸ்.
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கணும்? யார் நீ ஃபர்ஸ்ட்? வெளில போ. ஆ.
ஐயோ ரேணு, கை வலிக்கும், ப்ளீஸ் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. ஃபர்ஸ்ட் நீ உட்காரு.
ஏய், don't touch me. யார் நீ என்ன தொடுறதுக்கு? வெளியே போன்னு சொன்னேன். Get out from here.
Renu, please listen to me. First உனக்கு கை வலிக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப வலிக்குது. ப்ளீஸ் நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும்? This is my house and this is my room. Get out.
என்னால் போக முடியாது. என்ன பண்ணுவ நீ?
வாட்? இது என் வீடு, வெளில போ இங்கேருந்து. அம்மா, அப்பா, கரண்.
ரேணு, என்னம்மாச்சு? அக்கா, என்னக்காச்சு?
அம்மா, இவனை யார் உள்ள விட்டது? வெளில போக சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அத்தை, இது யார் வீடு?
உங்க வீடு மாப்பிள்ள, இது என்ன கேள்வி?
மச்சான், இது யார் ரூமு?
உங்க ரூம் மாமா.
அப்போ இங்கே எனக்கு எந்த உரிமையும் இல்லையா?
ஐயோ, எல்லா உரிமையும் உங்களுக்கு மட்டும்தான் மாப்பிள்ள இருக்கு. ஆமா மாமா.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? அவன் என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்தி வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறான். நீங்கள் என்னடானா மாப்பிள மாப்பிளன்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மேடம், டென்ஷனா?
ஏய், இப்போ நீ வெளில போறியா இல்லையா?
This is my house and this is my room. If you have any problem with me, you can leave from here.
Please Dilip, போயிரு இங்கேருந்து. இதுக்கு மேலே என்னால் உன்னை திட்ட முடியலடா. ப்ளீஸ் போயிரு. என் லவ் ஒரு நாள் தான், பட் உன்னை விட நான் ரொம்ப அழுதுட்டேன்டா. உன்னை வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மனசு வரல. நீ இந்த 3 இயர் என்னை நினச்சி அழுததை விட இந்த ஒரு நாளில் நான் ரொம்ப அழுதுட்டேன். நான் நினச்சி கூட பார்க்கல நீ இப்படி என்னை ஏமாற்றிட்டு வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு வருவேன்னு. என் கஷ்டம் என்னோடயே போட்டும், நீ ஹாப்பியாக இரு, அது போதும் எனக்கு. ப்ளீஸ் நீ இங்கேருந்து போயிரு. இதுக்கு மேலே என் கண்ணு முன்னாடி நிற்காத. ப்ளீஸ், நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன்.
ரேணுமா,
ஏய், என்னை தொடாத ப்ளீஸ், போயிடு நீ இங்கேருந்து.
இங்க வா நீ ஃபர்ஸ்ட்.
ஏய், என்ன பண்ணுற? விடு. என்ன
முடியாதே.
என்னை தொடுற அருகதையே இல்லை உனக்கு. அதான் உன் ஒய்ஃப் இருக்கால, போ, போய் அவளை ஹக் பண்ணு. என்னை விடுறியா இல்லையா இப்போ?
நீ தான் என் பொண்டாட்டி, உன்னை தான் என்னால் ஹக் பண்ண முடியும்.
டேய், என்ன?
அத்தை, கொஞ்ச நேரம் திரும்பி நின்னுக்கோங்க ப்ளீஸ்.
திரும்பிட்டோம் மாப்பிள்ள.
அடியே லூசு பொண்டாட்டி, உன்னை தவிர என் இதயத்தில் வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லடி. You are my world, you are my everything. I don't want anything else but you. உன்னை தவிர என் மனசுலையும் என் லைஃப்லையும் வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லை. உன்னை தவிர வேற யாரையும் நினச்சி கூட பார்க்க மாட்டேன்டி. நீ என் பிரின்சஸ், என் சோல்மேட். நீ எப்படி நினச்ச உன்னை விட்டுட்டு நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணுவேன்னு? நேற்று என் கூட இருந்த பொண்ணு சுஹானா தான், வேற யாரும் இல்லை. என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு வாசு உன்கிட்ட சொல்லியிருப்பானே. இதெல்லாம் சொல்லிட்டு ரேணுவை விட்டு ரெண்டு ஸ்டெப்பு தள்ளி நின்னா ரேணுக்கு இதை கேட்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். I love you நான் உன்கிட்ட சொல்லும்போது உனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் நான் யோசிச்சுக்கிட்டே வந்தா, நீ என்னடானா கல்யாணம் ஆயிடுச்சு பொண்டாட்டிட்ட போன்னு சொல்ற.
திலீப், நிஜமாவா?
ஆமாண்டி லூசு.
ஓ, அப்போ அது சுஹானாவா? அவங்க எப்படி உன் கூட?
பொண்டாட்டி நீ, பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி.
செல்ல குட்டி தாண்டி.
ஏய், ஏன் இப்படி பார்க்குற? என்ன சைட் அடிச்சது போதும், இனி லைஃப் லாங் நீ தான் பார்க்க போற. சுஹானா எப்படி பார்த்த? சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
அது வந்து
அடப்பாவி, நான் பயந்தே போயிட்டேன்டா நீ வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு.
லூசுடி நீ, அதான் அப்படி நினச்சிருக்க.
நீ தான் லூசு பே.
சரி, மறுபடியும் அப்படியே ஒரு
கால் அட்டன் பண்ணு.
ம் பண்ணுறேன். உன் அண்ணன் தான். என்னடா மச்சான், என் தங்கச்சி என்னடா சொன்னா? அடி பலமோ?
அண்ணா, இப்போ நீங்கள் மட்டும் காலை கட் பண்ணலை அட்டி தான் விழும்.
ஐயோ வேண்டாமா, இதோ நான் காலை கட் பண்ணிட்டேன்.
என்ன ஆட்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக துடிக்குது?
என்ன பக்கத்தில் நீ இருக்கியே, இதுவரை உன்னை 10 அடி தூரத்தில் தான் நான் பார்த்துருந்துருக்கேன். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ கிட்ட பார்க்குறேன். அதான் என் ஹார்ட் ஹாப்பினஸில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக துடிக்குது.
சரி சரி.
இந்த ஸ்மைலை பார்க்க தான் 2 இயராக ஏங்கி போயிருந்தேன்டி.
லூசு, அதான் நான் வந்துட்டேன்ல.
சரி, இதை ஃபஸ்ட்டு வீசணும். எப்பயும் ராங் டைமில் தான் அடிக்குது. இதை கண்டுபிடிச்சவனை தூக்கி போட்டு மிதிக்கணும்.
யாரு?
ஐயோ டீன் சொல்லும், 2 minutes please. Hello. ம் ம் செல்லம்.
ம்.
டார்லிங்.
ம்.
பொண்டாட்டி.
சொல்லுடா புருஷா.
I love you D.
என்ன ஆச்சு புருஷா? யார் கால் பண்ணா?
டீன்டி, ஹாஸ்பிட்டல் போகணும், போயிட்டு வரவா?
ம், போ.
என்னடி?
போகணுமா?
பொண்டாட்டி.
ம்.
என்னடி, ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேண்டி.
போகணுமா?
ஆமாம் செல்லம்.
சரி, போயிட்டு வா.
பொண்டாட்டி, கை வலிக்குதாடி?
ம், ஆமாம்.
ம்.
அப்போ இன்னும் வலிக்குதுன்னு சொன்னால் இன்னொரு கிசு கிசு கிடைக்குமா என்ன?
ஓ கிடைக்குமே.
அப்போ ரொம்ப வலிக்குது.
அட கேடி. ம் ஆ. சரி, நான் சீக்கிரம் வந்துடுறேன், நீ ரெடியா இரு, வெளில போகலாம்.
ம், சரி சரி, நான் ரெடியாயிடுறேன், வெளில போகலாம்.
மாப்பிள்ள முடிஞ்சுதா? நாங்கள் கொஞ்சம் திரும்பலாமா?
ஐயோ அத்தை, நான் உங்களை மறந்தே போயிட்டேன்.
கண்ணை மூட சொன்னீங்க எங்களை, ஆனால் எங்கள் காதை மூட சொல்லலையே மாமா.
சரி அத்தை, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன், ரேணுவை பார்த்துக்கோங்க.
ம் சரி மாப்பிள்ள.
ஆமா அத்தை, மாமா எங்கே?
ராதாவையும் அண்ணாவையும் வீட்டில் ட்ராப் பண்ண போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு.
சரி அத்தை, நான் போயிட்டு வரேன், ரேணுவை பார்த்துக்கோங்க. வரேன்டா மச்சான், பாய்டி பொண்டாட்டி.
பாய் மாமா.
அம்மா.
என்னம்மா?
உன் மாப்பிள்ளை ஏம்மா இன்னும் வரல?
இல்லடி, ஒன்றும் வரல, நீ பேசாம இரு, டென்ஷன் ஆகாத. சாப்பிட்றியா?
இல்லைம்மா, அவர் வரட்டும், அப்புறம் சாப்பிட்றேன்.
ஓ பாரா, ம் புருஷன் இல்லாமல் சாப்பிட மாட்டீங்களோ?
நீ மூடிட்டு வேலையை பாடுறா.
ரேணு செல்லம், பேசாம இரு.
போடி.
டேய், ஹாஃப் அன் ஹவர்னு சொல்லிட்டு 1 hour ஆச்சு, ஏன்டா இன்னும் மாமா வரல?
ஐயையோ படுத்துறாளே. ஏய், 3 வருஷம் உனக்கு அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, உன்னால ஒரு 1 hour wait பண்ண முடியாதா? அவர் என்ன உன்ன மாதிரியா வெட்டியாவா இருக்காரு?
சரி சரி, கத்தாத. நீ ஏன்டா கத்துற?
அவர் வருவாருமா, ஏதாவது முக்கியமான வேலையா இருக்கும், அதான் லேட் ஆகுது.
எல்லாரும் அவருக்கே சப்போர்ட் பண்ணுங்க.
பின்ன எங்க மாப்பிள்ளைக்கு நாங்க தானே சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமாம், திலீப் இந்தியா வந்துட்டாருன்னு உங்களுக்குலாம் எப்படி தெரியும்?
எங்களுக்கு நேத்தே மாமா வந்துட்டாருன்னு தெரியும். வாசு நான் சொல்லிட்டாரு, நாங்க நேத்தே அவரை பார்த்து பேசியாச்சு.
அட பாவிங்களா, அதான் நான் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் இல்லையா?
ஆமாம்மா.
நீ வரும்போது நாங்கள் வீட்டில் இருந்திருக்கணும். இருந்திருந்தா இப்படிலாம் நடந்திருக்காதுல்ல.
ஐயோ அப்பா, நான் ஏதோ கோவத்தில் இப்படி பண்ணிட்டேன், விடுங்கப்பா ப்ளீஸ்.
நாங்க ரொம்ப பயந்துட்டோம்டி. நேற்று என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு? பாவம் என் திலீப், நான் அழ வச்சிட்டேன்ல.
சரி விடு, ஃபீல் பண்ணாத. அதான் மாமா உன்கிட்ட பேசிட்டாரே, அதான் பெரிய விஷயம்.
ஆமாம், என் அத்தை மாமாவை பார்க்கணுமே எனக்கு, எப்போ பார்க்குறது?
அதான் மாப்பிள்ளை வராருல, அவரை கூட்டிட்டு போக சொல்லு. உன் மாமியாரையும் மாமியாரையும் பார்த்துட்டு வா, சரியா?
சரிதான், எப்போ தான் வருவாரோ?
வாங்க மாப்பிள்ள.
வர நேரத்தை பாரு.
ஐயோ, இவன் வேற ரொம்ப கோவமா இருக்கா போலியே. இருக்கு இன்னைக்கு உனக்கு அடி கன்ஃபார்ம்டா திலீப். வாங்க, ரெடியா இரு டார்லிங்.
ஹாஃப் அன் ஹவரில் வரேன்னு சொன்னேன், நீ 1.5 மணி நேரம் ஆச்சு, இப்போ தான் வரேன்.
அட பாவமே.
பேசுங்க மாமா, என்ன அப்படியே நிக்கிறீங்க?
Sorry baby.
உன் சாரியை நீயே வச்சுக்க.
சரி, அதை நானே வச்சுக்கிறேன். இதுவும் வேண்டாமா உனக்கு?
என்னது?
சரி, இதுவும் வேண்டாம்ல உனக்கு, நானே வச்சுக்கிறேன்.
அம்மா, உங்க பொண்ணோட வீக்னஸை கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்காரு உங்க மருமகன். டேய், சும்மா இருடா, என்ன பண்றான்னு பார்ப்போம்.
எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ போ.
ஐயோ சாரி செல்லம், அந்த ஒரு தடவை மன்னிச்சிரு ப்ளீஸ்.
லூசுடா நீ, கொடு.
என்னக்கா இப்படி கவுந்துட்ட? இன்னும் சண்டை போடுவேன்னு நினைச்சேன். பே.
டேய் நீ வேற ஏன்டா மச்சான் அவ்வளோ உசுப்பேத்தி விடல. நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கல இல்ல?
சரி சரி, வாங்க சாப்பிடலாம்.
அத்தை ஒரு 5 மினிட்ஸ் இருங்க ப்ளீஸ்.
ஏன் மாப்பிள்ள என்னாச்சு?
இந்தா ரேணு, இந்த சாக்லேட் பிடி.
ம் தாங்க. ஆ
செல்லம் என்னாச்சு, கை வலிக்குதா?
இல்லைடா,
பொய் சொல்லாதடி.
நிஜமாக தான் சொல்கிறேன். பக்கத்தில் என் புருஷன் இருக்கும்போது எனக்கு எப்படி வலிக்கும்? நீ ஏன் இப்படி சோகமாக இருக்க?
இல்லை ஒன்றும் இல்லை.
நீ ஏன் அழுவுற? நீ அழாதடா ப்ளீஸ். எனக்காகவும் நீ கண் கலங்கக்கூடாது. வாசம் நான் சொன்னார், பட் எனக்காக நீ அழும்போது எனக்கு வலிக்குதுடா.
உன் கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தாலும் உன் உடம்புலையும் இருந்து ஒரு சொட்டு ரத்தம் வேஸ்ட் ஆனாலும் நான் வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லடி. ஆனால் இதெல்லாம் என்னாலே நடக்குதுன்னு நினைக்கும் போது என்னால் தாங்க முடியலடி.
அதான் நானும் சொல்கிறேன்ல, என் புருஷன் கண் கலங்குறேன், நான் வாழ்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. ப்ளீஸ் கண்ணத்தோட இல்லாட்டா நானும் இப்போ அழுவேன்.
ம் சரி சரி, நான் அழுவல, நான் எதுக்கும் அழுவல.
ஹலோ ஹலோ,
என்னடா?
நாங்கள் எல்லாரும் இங்கே தான் நிற்கிறோம்.
ஐயோ
என்ன மாம்ஸ் அப்படி பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லை மச்சான், ஒன்றுமே இல்லை.
உங்கள் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேனே.
போதும்டா மச்சான், வீடு நம்ம பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கலாம். ஐயோ மாப்பிள்ள போதும், இல்லாட்டா இவன் இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பான், பேசி பேசி அறுத்துருவான். போதும், வாங்க போகலாம், சாப்பிட போகலாம். ஓ சரி மாமா போகலாம்.
ஓ போலாமே.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸா?